வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இசைத்தமிழில் வெண்ணிற ஆடை என்ற திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்திலேருந்து கவியரசர் கண்ணதாசன் எழுதி பி சுசீலம்மா பாடிய அம்மம்மா காற்று வந்து ஆடை தொட்டு பாடும் அப்படின்ற பாடல். இந்த பாடல் ரொம்ப அற்புதமான பாடல். இந்த பாடலை ஏன் தேர்ந்தெடுத்தேன்னா, நவம்பர் பதிமூணாம் தேதி பி சுசீலா அம்மா இசை பேரரசி டாக்டர் பி சுசீலா அம்மாவுடைய பிறந்த நாள். அதை முன்னிட்டு இந்த பாடலை நான் எடுத்திருக்கேன். இந்த பாடல் வந்து அவங்களோட மாஸ்டர் பீஸுன்னு சொல்லலாம். அப்படி ஒரு பாடல் பாடியிருப்பாங்க. எப்படி அசுரத்தனமாக பாடினாங்கன்னு தெரியாது. இந்த பாடல் வந்து அந்த அம்மம்மா அம்மா அம்மா அப்படி போகும். மேலே ரோலர் கோஸ்டர் மாதிரி மேலே குரல் போயிட்டு கீழே வந்து திருப்பி மேலே போகும். அப்படி பாடியிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு வரி வந்து அந்த அவங்க வந்து மன மனப்பிறழ்வு பெண். அவங்க அவங்கள வந்து ஒரு மருத்துவர் வைத்தியம் பார்க்குறார் ஸ்ரீகாந்த். ஜெயலலிதா அம்மா தான் நடிச்சிருப்பாங்க. ஸ்ரீகாந்த் வந்து மனோநல மனத்தத்துவ டாக்டர் அவர். அந்த அவர் என்ன பண்ணுவார், இவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிக்கிட்டு வருவார். அந்த சரி பண்ணிக்கிட்டு வரும்போது மெல்ல மெல்லமாக இவங்களுக்கு அந்த சரியாக சரியாக அவர் மேலே ஒரு நாட்டம் வந்துடும். அப்போது எவ்வளோ குணமாக இருக்குது, இல்லை வெளி இடத்துலலாம் கூட்டிகிட்டு போனால் இவங்களுக்கு நல்லா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மலைப்பகுதிக்கு அந்த நல்ல ப பச்சை பசேல் காற்று நீர் அதெல்லாம் இருக்கிற இடத்துல கூட்டின்னு போனால் நல்லா ஆகணும். சின்ன திரைப்பட திரைப்படத்தில் ஒரு வசனம் வரும் இல்லையா, எதுக்கு எடுத்தாலும் அந்த மாதிரி அந்த அவர் அந்த மாதிரி இடத்துல கூட்டின்னு வந்திருப்பார். மலை அவங்க வீடே மறைவா மலையில் தான் இருக்கும். அப்படியே அவங்கள வெளியே கூட்டின்னு வந்திருப்பார். கூட்டின்னு வரும்போது அவங்களுக்கு வந்து ஒரு வீட்டுக்குள்ளேயே கட் கட்டி போட்டு கட்டடைஞ்சு இருந்தவங்களுக்கு இப்போ வந்து வெளியில் கூட்டின்னு வந்தோடனே ஒரு உற்சாகம். அதே மாதிரி இவ்வளோ நாள் வந்து நம்மளை திட்டி கொஞ்சம் வெறுத்து மன பிறழ்வு அப்படின்ற மாதிரி நடத்தினவங்க மத்தியில் நமக்கு சரியாது ஒரு அழகான ஒரு டாக்டர் பார்க்குறாங்க. முதல் முதல்ல ஒரு ஆணை பார்க்குறாங்க. அவர் வந்து அவங்க விரும்புகிறாங்க. நம்ம அவரை விரும்புகிறோம் அப்படின்ற ஒரு மனசு ஒரு கட்டவிழ்ந்த தன்மையும் அந்த ஒரு சூழல் கட்டவிழ்ந்த தன்மையும் சேர்ந்து அந்த பெண் ஒரு உற்சாக மனநிலையில் இருக்க மாதிரி அந்த பாட்டு வரும். இப்போ அந்த பாடல் எப்படி இருக்கும்? உற்சாகத்துள்ளல்னா உற்சாகத்துள்ளல், அப்படி ஒரு உற்சாகத்துள்ளல். பி சுசீலம்மா வந்து ஹை பிச்சில் பாடியிருப்பாங்க. ஒரு வெட்கமாக சில வரிகள்லாம் வரும்போது குறைச்சி பாடியிருப்பாங்க, அவரோகணத்தில் பாடியிருப்பாங்க. மீதி எல்லா வரிகளும் ஆரோகணம். அந்த இசை ஆரோகணம் ஃப்ளூட்லாம் அவ்வளோ உற்சாகமாக துள்ளி குதிக்கும். ஆடை தொட்டு பாடணும்னு ஒரு ஃப்ளூட் ஒரு அது கூடவே அப்படியா எப்படி பாடுதுன்றதுக்கு அந்த ஒரு ஃப்ளூட்டு அந்த காற்று வந்து அப்படி பாடுதான், அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். அந்த பாடல் முழுக்க தாளத்துக்கு டோலக் வந்துக்கிட்டே இருக்கும். நல்ல பேங்கர்ஸ் வரும். ரொம்ப அற்புதமான ஒரு பாடல் அது. இசையமைப்பும் அப்படி இருக்கும். கவியரசர் கண்ணதாசன் சொல்லணும்னா அப்படி ரொம்ப அருமையான ஒரு முடியும் போது அந்த இயைபு தொடையில் எதுகைகள் அப்படி முடிச்சிருப்பார். பாடும் வாடும் ஓடும் மூடும் அப்படின்ற மாதிரிலாம் எழுதியிருப்பார். அதே மாதிரி வந்து தேடி கோடி அப்படின்னு எழுதியிருப்பார். எண்ணம் வண்ணம் அப்படிலாம் வெள்ளமோ உள்ளமோ அப்படின்லாம் எழுதியிருப்பார். அதெல்லாம் கவியரசருக்கு சர்வசாதாரணம். அப்படி எதுகைகள் வர்றது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதே மாதிரி இந்த பொண்ணு மனப்பிறழ்வுன்றதுனால கண்ணன் மன்னன் பேரை சொல்ல சொல்லல கூட ரெண்டு ரெண்டு முறை சொல்லுவாராம், அடுக்கு தொடர் மாதிரி வரும். இந்த பாடல்ல அந்த மாதிரி தேடி தேடி, அதே மாதிரி அள்ளி அள்ளி, அப்புறம் தள்ளாடி தள்ளாடி, இதெல்லாம் வந்து ரெண்டு ரெண்டு முறை வர மாதிரி பாடுற அந்த பொண்ணோட பாணின்னு எடுத்துக்கிறதா இல்லை அவங்க மனப்பிறழ்வுனால அப்படி பாடுறாங்கன்னு கூட எடுத்துக்கலாம். பட் அந்த பேட்டர்னை அந்த பாடலும் கை அவங்க அதை கடைப்பிடிச்சிருக்காங்க, இந்த பாடலையும் கடைப்பிடிச்சிருக்காங்கன்னு சொல்ல வந்தேன். அப்படி ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். பி சுசீலம்மா அப்படி பாடியிருப்பாங்க. இந்த இவ்வளோ ஹை பிச்செல்லாம் வந்து தம் கட்டி பாடவே முடியாது, எங்கே பிரெத் எடுக்கிறது, அந்த மாதிரி ஒரு அந்த பிரெத் எடுக்கவே வாய்ப்பு இல்லாமல் மாதிரியான ஒரு பாடல் இது. ரொம்ப அற்ப அற்புதமான ஒரு பாடல். எடுத்த உடனே அந்த கிட்டார், ஃப்ளூட், அக்காடின் இதெல்லாம் ஒரு வயலின் எல்லாம் வந்து கடைசியில் மரக்காசு வயலின்லாம் வந்து முடிஞ்ச உடனே அப்புறம் எடுப்பாங்க ஃப்ளூட். அம்மம்மா அம்மம்மா காற்று வந்து ஆடை தொட்டு பாடும் அப்படின்ன உடனே ஒரு ஃப்ளூட் ஆடை தொட்டு பாடுதான். அந்த ஃப்ளூட் எப்படி அந்த காற்றினோட சத்தத்தை அந்த ஃப்ளூட்டு அப்படியே பிரதிபலிக்கும். திருப்பி பூ ஆடை கொண்ட மேனி தன்னில் ஆசை நெஞ்சை மூடும், நீராடும் மேல ஆசை நெ ஆசை வெள்ளம் ஓடும், நீராடும் மேலாடை நெஞ்சம் மெல்ல மூடும், கை தேடி கை தேடி கண்ணும் கொஞ்சம் வாடும். இதுதான் சொன்னேன், ஓடும் மேடம் மூடும் அதெல்லாம் அப்படின்னு வருதுன்னு சொன்னேன். அதே மாதிரி இந்த பாடலில் பல்லவி கூட முதல்ல வந்து ஒரு மூணு வரி தான் பல்லவியில் ரிப்பீட் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து அஞ்சாறு வரி ரிப்பீட் பண்ணுவாங்க. கடைசியில் வந்து ஒரு அஞ்சாறு வரி திருப்பி அதை ரெண்டாவது தடவை பண்ணுறது. அப்படி அந்த பல்லவியில் ரிப்பீட் பண்ணுறது கூட ஒரு மெத்தடு. அவங்க வந்து ஒரு மனநிலை பிறகு சரியில்லாதவங்க ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கன்ற மாதிரி வச்சுருவார் மெல்லிசை மாமனார்கள் வச்சுருப்பாங்க. ரொம்ப அருமை அது. அதே மாதிரி வயலின் செல்லோ, அந்த செல்லோ ஒரு சோகத்தையோ ஒரு ஒரு சஸ்பென்ஸோ கொடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கும் இந்த படம் நடுவுலலாம். ஃப்ளூட்டு பேங்கர்ஸ், அப்புறம் ஃப்ளூட் வந்தது அப்படியே அதை அக்காடியில் கொடுப்பாங்க. அவ்வளோ அருமையாக வரும். யாரோ வந்து நேரில் என்னை மெல்ல மெல்ல கொஞ்சம் சுகமோ, மெல்ல மெல்ல கூட பாருங்கள் ரிப்பீட் வருது. அதே மாதிரி கொஞ்சம் பாடிட்டு சுகமோ தனியாக பாடுவாங்க. ஏன்னா பிரெத் எடுக்கிறது கஷ்டம். யாரோல ஆரம்பித்து இவ்வளோ ஹை பிச்சில் போயிட்டு திருப்பி இது வரைக்கும் வரணும்னா அது ஒரு கருமை. மெல்லிசை மாமனார் அங்கே பிரேக் பண்ணி பாடுமான்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அது பிரேக் பண்ணுறது தெரியாது, அவ்வளோ மைனூட் செகண்ட் தான் பிரேக் பண்ணி திருப்பி அப்படியே எடுப்பாங்க. அது ரொம்ப அவரெல்லாம் பாடுறது ரொம்ப கஷ்டம். அவங்க அவர் கொடுக்கலாம் ஸ்வரங்களே, ஆனால் அவங்களும் பாடியிருப்பாங்க. அதனால தான் இந்த பாடலை மாஸ்டர் பீஸ்ன்னு நான் சொன்னேன். திருப்பி தேரில் நின்று தேனும் தந்து அள்ளி அள்ளி கொள்ளும் சுகமோ, அதையும் அப்படி தான் உடச்சி பாடியிருப்பாங்க. திருப்பி தள்ளாடி தள்ளாடி செல்லும் பெண்ணை தேடி சொல்லாமல் கொல்லாமல் துள்ளும் இன்பம் கோடி. தள்ளாடி தள்ளாடிலாம் ஆரோகணத்தில் பாடுவாங்க. சொல்லாமல் கொல்லாமல் துன்பும் இன்பம் துள்ளும் இன்பம் கோடின்னு போது மட்டும் கொஞ்சம் வெக்கப்பட்டு கொஞ்சம் அவரோகணத்தில் பாடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் அது. திருப்பி கிட்டார், பெ பிசிக்காட்டு, பேங்கர்ஸ், இந்த இசை, மேன்லின் இசை, வயலின் எல்லாம் வரும். அதே மாதிரி ஃப்ளூட் அப்படியே வந்து அக்கார்டியனில் கொடுத்துருப்பாங்க, அதுவும் வரும் இந்த இடத்துல. அப்புறம் ஏதோ இன்பம் ஏனோ தந்து என்னை தொட்டு செல்லும் உள்ளமே, தானே வந்து தானே தந்து தள்ளி தள்ளி செல்லும் உள்ளமே. அவர் தானே வரவே இல்லை, தானாக தரவில்லை. அவர் வைத்தியத்துக்கு வந்தார், அவர் மனசை தரவும் இல்லை. அப்போ தள்ளி தள்ளி ஏன் போகிறேன்ற மாதிரி பாடுறாங்க. அந்நாளில் என்னாலும் இல்லை இந்த எண்ணம், அப்போல்லாம் எனக்கு இந்த எண்ணம் வரவே இல்லை, இப்போதான் இப்போதான் எனக்கு வந்திருக்கு அப்படின்னு. அச்சாரம் தந்தாயே கண்ணம் மின்னும் வண்ணம், நீ தானே எனக்கு உன் மேலே ஆசை கொடுத்தேன்னு சொல்லும்போது மட்டும் குரலை குறைச்சி அவருக்கு கேட்காம, இவங்க பாடனா நான் அவருக்கு கேட்கக்கூடாது, அந்த மாதிரி வெக்கப்படுற பாடலாம் வரிகளெல்லாம் வந்து அவரோகணத்துலேயும் உற்சாக பாடலெல்லாம் உற்சாகமாக பாடுறதெல்லாம் வந்து நல்ல ஆரோகணத்துலேயும் பாட வச்சு ரொம்ப அற்புதமாக பாடியிருப்பார். திருப்பி அம்மம்மா அந்த மாதிரி போயிட்டு ஒரு ஜம்ப்பு போயிட்டு வந்துட்டு திருப்பி ஆடை கட்டு பாடும் பாடிட்டு திருப்பி ரெண்டாவது ஆடை தொட்டு பாடும் பாடிட்டு ஆசை மெல்ல ஓடும் ஆசை மெல்ல ஓடும் சொல்லிட்டு திருப்பி ஆசை மெல்ல ஓடும் அப்படின்னு அப்படி பாடி முடிப்பாங்க. அப்பா என்ன பிரமாதம், எப்படி பாடினாங்க, எப்படி இந்த வரியெல்லாம் கவியரசர் அருமையாக எழுதியிருக்காரு. இந்த காட்சி அவ்வளோ அழகாக ஸ்ரீதர் இசை நல்லா இயக்கியிருப்பார், ரொம்ப அருமை, கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். ஜெ ஜெயலலிதா அம்மா ரொம்ப அருமையாக பாடியிருப்பாங்க. முதல் படம், தமிழில் முதல் படம், அத்தனை அழகாக இயல்பாக பாடியிருப்பாங்க. அந்த அருவியெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப கரை அருவியெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். ஸ்ரீகாந்த் நைஸ் ஜென்டில்மேனாக நடிச்சிருப்பார். ரொம்ப அழகான ஒரு பாடல். வெண்ணிற ஆடை படத்துலேருந்து அம்மம்மா என்ற பாடலை நீங்கள் வலையொலியில் பார்த்து மகிழுங்கள். நன்றி.